அம்மாவின் தொண்டர்கள் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒன்றிணைவார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட வேண்டும் என தொண்டர்கள் விரும்புகிறார்கள். அது குறித்து முடிவை அறிவிப்பேன். தமிழக ஆளுநர் அவரது பதவியின் மாண்புக்கு இழுக்கு ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும். டிடிவி தினகரன் பேட்டி. மதுரை கோச்சடை பகுதியில் உள்ள தங்கும் விடுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அமமுகங்கிற கட்சி தொடங்கி 7 ஆண்டுகள் ஆகுது. ஆர்கே நகர் தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதை தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதம வேட்பாளரை சொல்ல முடியாத ஒரு காரணமும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போனது காரணம். அதனால் இந்த தேர்தலில் நாங்கள் கூட்டணி அமைப்பதற்காக சில கட்சிகளோடு பேசி கொண்டு இருக்கிறோம். எல்லாம் உறுதியான பிறகு சொன்னால் தான் நாகரிகமாக இருக்கும். அதுக்கு பிறகு சொல்கிறோம்.
இல்ல, அந்த கூட்டணி பலமா இருக்குமா? அந்த கூட்டணியினுடைய அடிப்படையில் கூட்டணி இல்லாம அமமுக நிக்கிற பட்சத்துல எத்தனை நாடாளுமன்ற தொகுதியில வந்து கைப்பற்றும் அமமுக? ஒரு நம்பிக்கை வேணும்ல.
இல்லைங்க, கூட்டணியில் போட்டியிடுவோம் அல்லது தனித்து போட்டியிடுவோம்னு சொன்னேன். உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வெற்றி முத்திரை பதிக்குங்கிறதை இந்த வகத்தில் சொல்லிக்கிறோம்.
ஓபிஎஸ் உங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு.
ஆமாம்,
அவருடைய நெருக்கம் எந்த விதத்துல பலன் அளிக்கும்? தென் மாவட்ட அந்த சில சமுதாய மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் பலன் அளிக்குமா? அந்த ஓட்டுக்கள்லாம் வாங்க முடியுமா உங்களால?
இல்லை, நாங்கள் தேர்தல் வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அரசியல் ரீதியாக நாங்கள் 2 பேரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதன் பகுதியில் பயணிக்கிறோம். வருங்காலத்தில் பொறுத்திருந்து பாருங்கள், இதெல்லாம் எந்த அளவு பலன் தரும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வார்கள்.
சார், அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இந்த தேர்தல் உங்களுடைய பார்வையில் எப்படி சார்?
என்னுடைய பார்வையில் அதிமுக இந்த தேர்தலில் அவர்களால் ஒன்றும் பெருசாக சாதித்திட முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு புறம் இருந்தா கூட இன்னொரு வதந்திகள் இருக்கு. அமமுக வந்து பிஜேபியோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போது அல்ல மாற்றம் இல்லைன்னு சொல்லப்படுது.
இல்லைங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்களே, வதந்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுல்ல. அதான் சில கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் உறுதியான பிறகு சொல்கிறேன்.
இல்லை சார், சில கட்சிகள்லாம் சின்ன சின்ன கட்சிகளா பேர் சொல்லக்கூடிய அளவு கட்சிகள் இருக்கா சார்?
இல்லை, அது எதையுமே நான் இப்போ சொல்ல முடியாது உங்கள்கிட்ட. நான் அதை உறுதியான பிறகு எதாக இருந்தாலும் சொல்கிறேன்.
இல்ல, கவர்னருடைய செயல்பாடுகள் வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டே இருக்கு. போகிற இடங்களெல்லாம் போராட்டங்களும் நடத்தக்கூடிய அளவில் இருக்கு. அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கவர்னர் வந்து அந்த பதவியின் மாண்புக்கு இழுக்கு வராமல் நடந்து கொள்ள வேண்டும்.
தன்னுடைய எல்லையை மீறி போறாரா?
அதான் அந்த பதவிக்கு நல்லது. அதை அவர் பின்பற்றுவார் என்று நம்புகிறோம்.
வரக்கூடிய தேர்தலுக்குள்ள இரட்டை இலைய அந்த இரு அணிகளை ஒன்றாக இணைத்து தேர்தலை காண்போம் சசிகலா மேடம் சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கு? அந்த மாதிரி பேச்சுவார்த்தையை இணைச்சிருக்கிறாங்களா? அவங்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் பழனிசாமியோட சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பில்லை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நானும் சரி, நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களுக்கும் அந்த விருப்பம் இல்லை. அதனால் அவங்க எதன் அடிப்படையில் சொல்கிறாங்கங்கிறது தெரியும்.
இல்லை சார், ஒரு கட்டத்தில் வந்து எல்லாரும் ஒன்றா இணைஞ்சாதானே சார் ஒரு ஒரு பழைய மாதிரியான ஒரு ஒரு ஒரு
இது அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். அது நடக்கும்.
ஆனால் அதில் பழனிசாமி கிடையாது
இல்லை, அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை நம்புபவர்கள் அனைவரும் ஒன்றாக சேருவாங்கங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
சார், இது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வண்ணமாகவும் நம்மளை சுற்றி இருக்கிற தொண்டர்களுக்கு ஆதரவு சொல்லக்கூடிய வண்ணமாகவும் தான் இருக்கு. ஆனா உண்மையானது என்ன? நீங்க எல்லாரும் இணைந்தா தானே அரசியல் களத்துல வெற்றி பெற முடியும்.
என்ன என்ன இல்லை இல்லை என்ன ஏமாத்திக்கிறது மாதிரி
இல்ல, மக்களை வந்து தொண்டர்களை வந்து ஆதரவு சொல்ல மாதிரி கருத்து தானே சார். நீங்க எல்லாரும் ஒன்றிணையாம ஒரு மிகப்பெரிய வெற்றியை எப்படி காண்பீங்க
இல்லை. எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை எதுக்கு தொடங்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்கள் தொண்டர்களின் விருப்பம், நிர்வாகிகள் விருப்பத்தை மீறி நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதில் வந்து யாரையும் ஏமாற்றுகிற விஷயமே இதில் கிடையாது. நீங்கள் அப்படி நினைச்சீங்கன்னா அது தவறான கருத்து.
சார்? அமமுகல இருந்து மிகப்பெரிய ஆட்கள் இப்போ குறிப்பிட்டு மகேந்திரன் உட்பட பெரிய பெரிய ஆட்கள் போகும்போது உங்க மனது எந்த நிலையில சார் இருக்கு? கட்சி எதுவும் சோர்வடையும் நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் தான் பார்க்குறீங்களே, கடந்த 3 ஆண்டுகளாக 4 ஆண்டுகளாக நீங்கள் சொல்கிற பெரிய பெரிய ஆள்கள்லாம் போனாலும் அங்கே அதை விட அந்த பகுதியில் இயக்கம் வலுவாகத்தான் இருக்கிறது. இப்போ குறிப்பாக நீங்கள் சொன்ன நபர் போனதுனால அங்கே திரு டேவிட் அண்ணாதுரை அந்த பகுதிக்கு மாவட்ட செயலர் ஆகிட்டார். இன்னும் அவர் ஏற்கனவே நீங்கள் சொன்ன நபர்னால ஒதுக்கப்பட்டவர்கள் எல்லாம் அவரோட ஒரு 1000 பேர் போயிருந்தாங்கன்னா இப்போ 2000 பேருக்கு மேலே உள்ளே வந்த மாதிரி கட்சியில் அதிருப்தியில் இருந்தவங்களாம் வந்து இன்றைக்கி சிறப்பாக அந்த பகுதியில் நிர்வாகிகள்லாம் இயக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக பொதுக்கூட்டம் நடந்துச்சு, அதில் கூட நல்ல கூட்டம் இருந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
சார். இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடணும்னு சொல்லி நிறைய பேர் ப்ரொபோசல் சொல்கிறாங்க. சவுத்தில் எதுவும் வச்சுருக்கீங்களா? அதுக்கு
இல்லை இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையில் போட்டியிடணுங்கிற எண்ணம் இல்லை. நான் அதை கூட அன்றைக்கி ஊடகத்திட்ட வெளிப்படுத்தினேன். ஆனால் எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் சேர்ந்த நண்பர்களும் ஈவன் தொண்டர்கள்லாம் நான் போட்டியிடணும்னு சொல்கிறாங்க. அவங்க கருத்தை நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நான் எந்த முடிவும் எடுக்கலை. எடுத்தால் நிச்சயமாக சொல்லுவேன். இதில் ஏதோ சமாளிக்கிறதோ இல்லை டிப்ளமேட்டிக்காக பேசுகிறதோ இல்லை.
எடுத்தா சொல்லிடுங்க.
கூட்டணிங்கிறது உறுதியான பிறகு தான் நாங்கள் சொல்ல முடியும். அதுவும் உங்களுக்கு சொல்ல, இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இல்லாத பட்சத்தில் தனித்து போட்டிடுவோம்னு சொல்கிறேன். நாங்கள் வந்து யாருக்கும் அடிபணிந்து செல்கின்ற இயக்கம் கிடையாது. இது அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்கிற வரை நானும் சரி, என்னோட பணியாற்றுகின்ற 7 ஆண்டுகளாக பணியாற்றுகின்ற தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க.
உங்களுடைய விருப்பம் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஆனன்றதா அல்லது நாடாளுமன்ற வேட்பாளர்? முதலமைச்சர் வேட்பாளர் ஆனாதானே நல்லா அமமுக.
இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் இதில் நீங்கள் போட்டியிடுவீங்களான்னு கேட்டேன். தனிப்பட்ட முறையில் எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நிர்வாகிகளும் தொண்டர்களும் நண்பர்களும் நிறைய பேர் வந்து நீங்கள் போட்டியிடணும்னு சொல்கிறாங்க. அதை நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லி இது முடியட்டும், அதுக்கப்புறம் அசம்பிளியை பற்றி பேசிக்குவோம்.
சார்? இல்லை, வழக்கமாக உங்களை தேனியில் எதிர்பார்ப்பாங்க நிறைய பேர், அதுதான் அதனால தான் இந்த கொஸ்டின் எல்லாம் திருப்பி திருப்பி ப்ரெஷர் பண்றாங்க.
இல்லை, இப்போயும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. அதான் நான் இன்னும் முடிவெடுக்கலை. முடிவெடுத்தால் நான் நிச்சயம் மதுரையில் வந்து தான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும்.
சரி சார், இப்போ இந்த தேர்தல் எதை மையப்படுத்தி இருக்கும்? இந்த எலெக்ஷன் எதை பேஸ் பண்ணியிருக்கோம்? வர நாடாளுமன்ற தேர்தல் எதை மையப்படுத்தி மக்கள்கிட்ட பிரச்சாரமா?
மத்தியில் யார் பிரதமர் அப்படிங்கிறது தான் முக்கியமான இதாக இருக்கும். அது மாதிரி தமிழ்நாட்டில் இன்றைக்கி திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு என்ன, அவங்க என்னதான் கூட்டணி பலமாக அமைத்தாலும் அவர்களுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்குது. அதை அறுவடை செய்கின்ற விதமாகத்தான் நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய பரப்புரை இருக்கு.
சார், ராமர் கோயில்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்குது தமிழகத்தில்? ஓவராலாக எப்படி பார்க்குறீங்க?
ராமர் கோயில்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது அத்வானி காலத்திலேருந்து அவர்கள் வந்து யாத்திரையெல்லாம் நடத்தி அதை ஒரு அரசியல் நோக்கமாக இருந்தாலும் அது ஒரு ஆன்மீகமான விஷயம். இந்தியாவில் உள்ள அனைவரும் மதங்களையெல்லாம் தாண்டி ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பதில் விருப்பமாக இருந்தாங்க. இப்போ கட்டப்பட்டதில் மகிழ்ச்சியாக இருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்தியாவில் ராமருக்கு கோயில் கட்டாமல் வேறு எங்கே கட்ட முடியும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மா எங்கள் புரட்சித் தலைவி அம்மாவும் அங்கே கோயில் கட்டப்படணுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அது வந்து வட இந்தியாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குது நிதிஷ்குமாரே சொல்லியிருக்காரு. பட்டு தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு ஊடகத்தில் கேட்டாங்க. அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன்.
சார், பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா ஒரு கடந்த 5 ஆண்டு? ஏன்னா அந்த கட்சி சொல்லக்கூடிய ஒரு பிரதான பிரச்சாரமே நாங்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம், இப்போ எங்களுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் இந்த தேர்தலில் போட்டி, அதிமுக கிடையாதுன்ற அதை தான் முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் பண்றாங்க. உங்க பார்வையில் ஏன்னா உங்களுக்கான பார்வையில் எப்படி தெரியுது?
இல்லை, எந்த கட்சியும் தாங்கள் வளரணும், தாங்கள் தான் இப்போ ஆளுங்கட்சி இருந்தால் பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தணும். மக்கள் மனதிலும் இடம்பெறணும். எந்த கட்சியும் முயற்சி செய்வாங்க. அதெல்லாம் மக்கள் தான் முடிவு செய்ய முடியும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் தெரிஞ்ச எது நான் என்னுடைய கருத்தை இன்னொரு கட்சியுடைய அதை பற்றி எனக்கு தெரியலங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுது சார்? இல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களான்னு கேட்டேன்.
வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களான்னு தெரியல, அடையலைன்னு தெரியல. சரி.